மேடையில் அமைந்திருக்கும் திரையுலக ஜாம்பவான் அனைவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். லாஸ்ட்டு டைம் வந்து ஜூலை 18 வந்து இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா நடந்தது. அதை வந்து நம்மளுடைய பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப நல்லபடியாக எழுதியிருந்தாங்க. அந்த இதெல்லாம் பார்த்து எனக்கு வந்து இப்போ புதுசாக வந்து ஒரு பக்கபலமாக உறுதுணையாக டிஸ்ட்ரிபியூட்டர் மிஸ்டர் தனஞ்சயன் சார் வந்து இந்த படத்தை வந்து வெளியிடுறதுக்கு வந்து அவர் முன் வந்து இந்த படத்துக்கு மறுபடியும் ஒரு பக்கபலமாக வந்து சேர்ந்திருக்காரு. அது வந்து உங்கள் பத்திரிகையோட விமர்சனத்தினால தான் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய பக்கபலமாக தனஞ்சயன் சார் வந்திருக்காரு. என்னுடைய ஹீரோ GV Prakash sir வந்து கரெக்டான நேரத்தில் வந்து இந்த படத்தை வந்து கரெக்டாக முடித்து கொடுத்தாரு. டப்பிங் கிப்பிங் எல்லாமே கரெக்டாக அவர் எந்த விதமான ஒரு லேட்டோ எந்த இதுவுமே ஷெடியூல் படி கரெக்டாக வந்து எனக்கு இந்த படத்தை முடித்து கொடுத்தாரு. அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தில் என்ன தேஜு அஸ்வின் ஹீரோயின் அவங்களும் கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க. ரமேஷ் திலக் சார் கரெக்டாக வந்து இந்த படத்தை வந்து நல்லபடியாக சொன்ன நேரத்துக்கு வந்து கோஆர்டினேட் பண்ணி நைட்டு லேட் ஆனாலும் இருந்து கண்டிப்பாக பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் வேட்டை முத்துக்குமார் சார் பேச்சு ஒர்க்கு வரைக்கும் எந்த வித முகம் சுளிக்காமல் நல்லபடியாக வந்து படத்தை முடித்து கொடுத்தாங்க. பிந்து மாதவி மேடம் வரல, இருந்தாலும் அவங்களும் வந்து இந்த படத்தில் வந்து பெரிய பங்களிப்பு இருக்குது. அவங்களும் கரெக்டாக ஹைதராபாத்லேருந்து வந்து கரெக்டான ஷெடியூல் டயத்துக்கு வந்து நல்லபடியாக படத்தை முடித்து கொடுத்தாங்க. ஸ்ரீகாந்த் சார் அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு முக்கிய ரோல் பண்ணியிருக்காரு. அவரும் வந்து கரெக்டாக வந்து இந்த படத்தை வந்து நல்லபடியாக ஷூட்டிங்கு டப்பிங்கு எல்லாமே வந்து ப்ராப்பராக முடித்து கொடுத்தாரு. டைரக்டரு அதே மாதிரி படத்தை சொன்ன மாதிரி கரெக்டாக எடுத்து கொடுத்துட்டாரு. சொன்னபடி படத்தை வந்து நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய கேமராமேன், எல்லோரும் சினிமா இண்டஸ்ட்ரியில் சொல்லுவாங்க, தளபதி விஜய் வந்து ஆஃப் ஸ்க்ரீனில் வேறு மாதிரி இருப்பார், ஆன் ஸ்க்ரீனில் வேறு மாதிரி இருப்பார்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் என்னுடைய கேமராமேன். ஆஃப் ஸ்க்ரீனில் அவருக்கு பேச தெரியுமான்னு கூட எனக்கு தெரியாது. அந்தளவுக்கு வந்து சைலண்ட்டாக அப்படியே பேச தெரியாத மாதிரி இருப்பார். ஆனால் ஆன் ஸ்க்ரீன் ஷார்ட்டில் பார்த்தோம்னா அவர் அந்த லைட்டிங் சென்ஸு கேமரா ஒர்க்கும் பக்காவாக பின்னி பெடல் எடுத்திருக்காரு. இந்த படத்துக்கு வந்து பெரிய பக்கபலம் வந்து என்னுடைய கேமராமேன் வந்து ஒர்க்கு வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வரல, அந்த டயத்தில் நான் நன்றியும் சொல்ல முடியல. இந்த தடவை வந்திருக்காரு, அவருக்கு பெரிய பெரிய நன்றியையும் சொல்லிக்கிறேன், வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ப்ராஜெக்ட் எனக்கு அமைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் ஜிவி சார் தான். அவர் தான் அந்த ப்ராஜெக்ட்க்கு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. Thank you so much GV sir, thank you. Producer வந்து எப்படி அவர் எவ்வளோ வெள்ளந்தியாக இருக்காருன்னு ஒரு சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லிடுறேன். ஒரு இது மட்டும் நடந்தது மட்டும். அண்ணா நகரில் ஒரு ஸ்ட்ரீட்டில் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஷூட் பண்ணும்போது ஒரே ஒரு லைட் தான் இருந்துச்சு. ஒரு ஸ்கை பேனல் மட்டும் வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். அவர் நேராக வந்து இறங்கிட்டு, பா எவ்வளோ பிரம்மாண்டமாக ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம்ல இந்த சீனை அப்படின்னு ஒரு லைட் மட்டும் வச்சு ஷூட் பண்ணிட்டு இருந்த சீனை சொல்லிட்டு இருந்தார். ஸோ அப்படி தான் அவருக்கு சினிமா இனிஷியலாக. ஸோ அந்த மாதிரி வெள்ளந்தியான ப்ரொடியூசர் தான். அவருக்கு கண்டிப்பாக இது நல்லது நடக்கணும். லைக் அவர் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்லாம் திருப்பியும் வரணும். அண்ட் அதுக்கு முன் வந்த தனஞ்சயன் சார், அவருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இது ஏற்கனவே ஒரு டே தள்ளி ஒரு டேட் போட்டு தள்ளி வந்து திருப்பி ரிலீஸ் ஆகுது. நீங்கள் தான் அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிடுவீங்கன்னு தெரியும். So thank you for that, thank you so much. Please இது எப்படியாச்சும் கொஞ்சம் போய் ரீச் பண்ணி அவருக்கு இது முதல் படம், அதுக்கப்புறம் கண்டினியூஸாக படம் பண்ணணும், அதுக்கான இது கண்டிப்பாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much.
வந்திருக்கவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மேடையில் இருக்க பெரியவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த படம் ஜெயிக்கிறதுக்கு எங்களுடைய ப்ரொடியூசருக்கு இது நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுளான மூவியாக இருக்கணும். ஏன்னா நம்ம கோகுல் பினாய் சொன்ன மாதிரி ரொம்ப வெள்ளந்தியானவர். முதல் டைமில் ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்காரு. ஏன்டா படம் பண்ணணும்னு பயந்து ஓடாமல் இது மூலமாக இன்னும் நிறைய படம் பண்ணணும், எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு வரணும், அதுக்காகவே நீங்கள் நல்லா சம்பாதிக்கணும் சார். தென் என்னுடைய இயக்குனர் மாறன் சார். சில பேர் மட்டும்தான் சினிமாவில் இன்னும் ரொம்ப கிரவுண்டடாகவே இருப்பாங்க. அதில் மாறன் சார் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானவர். என்றைக்குமே ஒரு இயக்குனருக்கான எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே அவர் வந்து கேட்டதே கிடையாது. ரொம்ப சர்வசாதாரணமாக தான் இருப்பார். நான் ஒரு டேரக்டர், எனக்கு இது வேணும் அது வேணும்லாம் இல்லை, எப்படியாவது படத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு போராடி படத்தை முடித்தார். உங்களுக்கும் இது ஒரு நல்ல வெற்றி படமாக இருக்கணும் சார். தென் தேஜு, உங்கள் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ண ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருந்தேன். Thank you, thank you Muthanna. அது அகில உலக சூப்பர் ஸ்டார் பட்டம் வந்து மிர்ச்சி சிவா கழிச்சு லிங்காவுக்கு தான் கிடைக்க போகுது. ஸோ டிப்பிக்கல் வளர்ந்து வரும் ஒரு நாயகன் கூட இந்த படத்தில் நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. எனக்கு நான் பாக்கியமாக நான் அதை கருதுகிறேன். அதற்கு பிறகு என் கூட நடித்த கோகுல் பினாய் கூட இதனோட மூணாவது படம். ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறுதியாக music director, producer, share market புலி, இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஜிவி சார் அவர்களுக்கு ஆமாம்மா நிறைய இருக்குது, நிறைய இருக்கார் அவர். ஆமாம் ஆமாம். ஸோ இது எல்லாத்துலேயும் இருக்கிற ஜிவி அவர் கூட இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ண ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு தான் எனக்கு அவர். இந்த படம் மூலமாக எனக்கு ஒரு நல்ல நண்பர் வந்து கிடைச்சாருன்னு நான் சொல்ல முடியும். So thank you so much. என்னென்னா இவர்கிட்ட நான் பார்த்த ஒரு பெரிய குவாலிட்டி, எனக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க படத்தில். அதை ஒரு ஹீரோ நினச்சிருந்தேன்னா ரமேஷ்க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கே, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் கூட அவர் சொல்லியிருக்கலாம். பட் அந்த வார்த்தை அவர் என்றைக்குமே சொல்லாமல் எனக்கு ஒரு நல்ல ஸ்பேஸ் கொடுத்தீங்க. Thank you so much brother, thanks a lot. இந்த படம் மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகு வெளியே வருது. உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப தேவை. Thank you, நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். Thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நிறைய சோதனைகள் கடந்து தயாரிப்பாளர் அவர்களுக்கு தான் நான் பெரிய நன்றி சொல்லணும். இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சு அவருக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை உண்டு பண்ணி கொடுக்கணும். மனுஷன் அவ்வளோ கஷ்டப்பட்டாப்புல. ஸோ thank you sir உங்களுக்கு. அப்புறம் மாறன் சார், எனக்கு இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் கொடுத்தது ஒரு நன்றி. இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்பேஸில் பண்ணியிருக்கேன். ஸோ அது உங்களுக்கு பிடிக்கணும்னு நான் நம்புகிறேன். ரெண்டாவது அடுத்து ரமேஷ், அவங்க கூட ரெண்டு பேருக்கும் காட்சி எதுவுமே பெருசாக இல்லை. பட் இருந்தாலும் அந்த நட்பு வந்து எப்போயுமே இருக்குது. என் தம்பி தான் ரமேஷ் எப்போயுமே. தேஜு, உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஹீரோயினாக நீங்கள் வர்றீங்க, பெரிய அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணணும். உங்களுக்கும் வாழ்த்துக்கள். தம்பி லிங்காவுக்கும் வாழ்த்துக்கள். சினிமாட்டோகிராஃபர் தம்பி அவருக்கும் வாழ்த்துக்கள், கோகுலுக்கும். மற்றபடி இங்கே வந்துருங்க பெரியவங்க எல்லாருக்கும் நன்றி. தனஞ்சயன் சார், நீங்கள் இந்த படத்தை வந்து நீங்கள் கொண்டு போகிறது வந்து ரொம்ப சந்தோஷம் சார். ரொம்ப நன்றி. அந்த டீம் சார்பாக வந்து பெரிய நன்றி சொல்லணும் சார் உங்களுக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் புதுசாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே சொல்லிட்டாங்க. டீமை பற்றி, ஒர்க் பண்ண எல்லார பற்றியுமே. நல்ல டீமில் ஒர்க் பண்ணதோட சந்தோஷமும் நல்ல ரோலில் ப்ளே பண்ணதோட சந்தோஷமும் எனக்கு ரொம்பவே இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் படம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.